என்னை கொல்ல முயற்சி பண்ணாங்கன்ற அந்த பொண்ணே சொல்லியிருக்கு. போலீஸ் வந்து நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, நாங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்றோம், கண்டிக்கிறோம்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட பசங்களையும் அழைச்சி வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. மறுநாள் தான் அந்த கொலை நடந்தது. ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடந்திருக்கு, இன்டர் காஸ்ட் கப்புளுக்கான த்ரெட் இருக்கு அப்படின்னாக்க 2018 வந்துட்டு சில கைட்லைன்ஸ் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. சக்தி வாகினி வழக்குல ஒவ்வொரு எல்லையிலும் போலீஸ் ஸ்டேஷன் எல்லையில இருக்கக்கூடிய அவங்க எல்லைக்குள்ள ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் த்ரெட் இருக்கு அப்படின்னா இம்மிடியட்டா
இப்ப சென்னையோட முக்கிய நகரங்கள்லயே இந்த மாதிரி கொலைகள் நடக்கிறது, சிட்டிக்குள்ளேயும் ஜாதி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
அமெரிக்காவையே இங்கிருந்து போறோம், ஜாதி தூக்கிட்டு தானே போறான். எத்தனை
சோ எங்க போனாலும் இந்த ஜாதியை எடுத்துட்டே போயிடுறாங்க இல்லையா?
இந்தியர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஜாதி இருக்கு. கிராமப்புறம் கிராமப்புறம் சென்னையில இருக்கிறவங்க யாரு? கிராமத்தான் தானே, அங்கிருந்து வந்து செட்டில் குடியே இருக்கிறான். நான் என்ன சொல்றேன், இங்க வந்து அவனுக்கு அவ்வளவுதான். இந்த இது என்ன ஜாதி என்ன புத்தி இதெல்லாம் வந்து அவன் தேடுறான். இதுதான் வந்து அவனுக்கு காரணம். ரெண்டாவது, பொண்ணுடைய உடம்ப அவன் எப்படி பாக்குறான்னா சாதியினுடைய தூய்மை நிறுவனமா பாக்குறான். என் பொண்ணுக்கு என் ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் ஜாதி காப்பாற்றப்படுது என்கிற மித்து இருக்கு. காதல் விவகாரம், மனமுடிந்த தற்கொலை இப்படின்னு வருகின்ற செய்தி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து அது உள்ள எல்லாமே அது இருக்கு.
உண்மையான செய்திகள் வர்றது இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
இப்போ ஒருத்தர் பொண்ணு தூக்குல தொங்குறா, தூக்குல தொங்குறாளா தொங்க வைக்கப்பட்டாலும் கேள்வி இருக்குல்ல, எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இப்போ பட்டியலின மக்களுக்கு எதிராக தான் நிறைய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து தான் பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது.
கடந்த 2 ஆண்டு திமுக ஆட்சி வந்து தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுப்பதில் தோத்து போயிருக்கு. குறிப்பா திமுகவினுடைய ஆளுங்கட்சியினுடைய அந்த அந்த முக்கியமான மாவட்ட செயலாளர் மனநிலையில் எல்லாமே அந்த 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 காஸ்ட்ன்ற ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ராங்கா ஊறி போயிருக்கு. அது அது உடைக்கிறதுல தோத்து போயிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ரெட்டமலை சீனிவாசனுக்கு செலவு வைக்கிறோம், மண்டபம் கட்டுறோம், ஒரு 5 கோடி ஒதுக்கி அம்பேத்கருக்கு இதை புக்கை டிரான்ஸ்லேஷன் பண்றோம், இதெல்லாம் இந்த யானை பசி சோழ பொரிய போடுற மாதிரி இதெல்லாம் ஒரு கவர்ச்சிகரமான விஷயம். அதெல்லாம் செய்யுங்க, யாரும் நான் வேணாம்னு சொல்ல வரல. ஆனால் உண்மையாலுமே அப்படி பார்த்தா 5 வருஷத்துல லாஸ்ட் 5 இயர்ஸ்ல 10,000 கோடி வந்து செலவிடப்படாம இருக்கு.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு கூட இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Evidence Kathir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நல்லா.
Okay sir. Sir, Chennai pallikaranai யில ஒரு பயங்கரமான ஒரு படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு இளைஞரை சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டதன் காரணமாக அவரோட பெண் வீட்டார் பயங்கரமா வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. இதனோட பின்னணி என்ன சார்?
அப்பட்டமான ஜாதி தாங்க காரணம். ஜாதி, ரெண்டாவது ஆணாதிக்கம், casteism and patriarchy mind set தான் இது.
அந்த ரெண்டு பேருமே வந்துட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணவங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாலும் கூட அந்த பொண்ணு வந்து ஒரு கல்லூரியில படிச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. அவர் வந்து ஒரு மெக்கானிக்கல் ஷாப் வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ அவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு கல்லூரிக்கு போகும்போது உள்ள புகுந்தே வந்து ஒரு இடத்துல வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு இந்த படுகொலை நடப்பதற்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த கல்லூரி வளாகத்துக்கு உள்ள புகுந்தே அந்த பொண்ணை வந்து தாக்குதலுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த இறந்து போன பிரவீனுடைய அம்மா, தம்பி அந்த பிரவீன், அந்த பொண்ணு 3 பேருமே போய் pallikaranai போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க வந்து என்னை கொல்ல முயற்சி பண்ணாங்கன்ற அந்த பொண்ணே சொல்லியிருக்கு. இந்த டைம்ல தான் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, அந்த போலீஸ் வந்து நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, நாங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்றோம், கண்டிக்கிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சம்பந்தப்பட்ட பசங்களையும் அழைச்சி வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அமைதியா இருக்க மாட்டீங்களா, வைக்க மாட்டீங்களா, போக மாட்டீங்களா, பேச்சுவார்த்தை நடத்தி வெளியில விட்டுருக்காங்க. மறுநாள் தான் அந்த கொலை நடந்திருக்கு.
ஓகே.
அதாவது என்னன்னா, ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடந்திருக்கு, இன்டர் காஸ்ட் கப்புளுக்கான த்ரெட் இருக்கு அப்படின்னாக்க 2018 வந்துட்டு சில கைட்லைன்ஸ் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. சக்தி வாகினி வழக்குல ஒவ்வொரு எல்லையிலும் போலீஸ் ஸ்டேஷன் எல்லையில இருக்கக்கூடிய அவங்க எல்லைக்குள்ள ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் த்ரெட் இருக்கு அப்படின்னா இம்மிடியட்டா டிஎஸ்பி உடனடியா போய் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு இருக்கு. அது சிட்டியா இருந்துச்சுனாக்க அசிஸ்டன்ட் கமிஷனர், ரூரலா இருந்துச்சுனாக்க டிஎஸ்பி போகணுன்றதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு. அவங்களுக்கு உடனே பாதுகாப்பு கொடுக்கணும், என்ன நடக்குதுன்றதை கண்டுபிடிக்கணும், அந்த வீட்டாரை அழைத்து பேச்சுவார்த்தை ஈடுபடணும், அவங்களுக்கு வந்து போலீஸ் வந்து உரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்ன்றாங்க. ஆனால் இவங்க காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி அவங்கள வந்து புடிச்சிட்டு வந்து பேச்சுவார்த்தை மாதிரி பண்ணி அவன் அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா இது எந்த மனநிலைன்றது நம்ம பார்க்கணும். ஒன்று. இரண்டு, ஒரு சின்ன பையன், அவன் கொலையில் ஈடுபட்ட பையன் வந்து ஒரு சின்ன பையன். அவன் வந்து என்ன நினைக்கிறான், தான் தங்கச்சி வந்து ஒரு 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 ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்குது அப்படின்னும் போது, இதுவே அது ஒரு வசதியான பொண்ணா பையனா இருந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. வேற ஒரு ஜாதியில வசதியான அப்படின்னு அப்படி ஒரு இடம் இருக்கு பாருங்க, அது நடந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. அப்ப என்ன ஒரு உள்ளுக்குள்ள அவனுக்கு திமிர் இருக்கு அப்படின்னாக்கா, அவனே பார்த்தா பஞ்சபரதேசி மாதிரி தான் இருக்கான். இவனுக்கு இந்த கொலையில ஈடுபடுறவனும் சரி, அந்த பொண்ணு பெரிய எல்லாரும் ரொம்ப வசதி படித்த ஒரு ஆட்கள்லாம் கிடையாது. ஆனாலும் என்ன பண்றான் அப்படின்னா, அது பொருளாதார ரீதியில சரி சமமாக இருந்தாலும் அந்த ஜாதி என்கிற அந்த திமிர் இருக்கு பாருங்க, அதுதான் அப்பட்டமா வந்து பிளான் பண்ணி அந்த பையனை வரவழைச்சு இதுல வந்து திட்டம் போட்டு ஒருத்தனை போன் போட்டு வரவழைச்சு இத்தகைய படுகொலையை வந்து நடத்திருக்கிறாங்க. இது அப்பட்டமான ஒரு சாதிய படுகொலை. எப்படி நம்ம வந்து சங்கர் படுகொலையில சிசிடிவி கேமரா வந்து நமக்கு எவிடன்ஸா இருந்தது. கௌசல்யா சங்கர் 2016 அந்த ஆணவ கொலையில இந்தியாவே தமிழ்நாடே கொந்தளிச்சது. இந்த படுகொலை வந்து தமிழ்நாட்டுல வந்து எந்த விதமான அசைவு ஏற்படுத்தலைன்றதான் மிகப்பெரிய சோகம். அது இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தலைன்றதான் மிகப்பெரிய சோகம். அது ரெண்டு பேருமே திருமண வயதை வந்து கடந்தவங்க ரெண்டு பேருமே வந்து சட்டபூர்வமாக திருமணம் பண்ணவங்க.
ஓகே.
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு ஒரு இடத்துல போய் அவங்க தனியா இருக்கிறாங்க. ஒரு 3 மாசம் கழித்த பிறகு கொஞ்சம் அவங்களுக்கான பதற்றம் எல்லாம் குறையுன்றதுக்காக தான் அம்மா வீட்டுக்கு அந்த பையன் வந்து கூட்டு வந்திருக்கான். அப்பா அம்மா வீட்டுக்கு அந்த பொண்ணை வந்து இங்க கூட்டு வந்து இங்க இருந்திருக்கிறான். இப்பதான் இந்த படுகொலை இது நடந்திருக்கு. இது ரொம்ப ஒரு கொடூரமான படுகொலை. எல்லாம் நிறைய பேர் கேட்கறாங்க, சென்னையில ஆணவ கொலை சென்னைக்கு வந்துருச்சு.
ஆமா சார், அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
என்னமோ ஒரு இல்லைங்க,
கிராமப்புறங்கள்ல தான்.
இது இந்த மாதத்துல இது ரெண்டாவது ஆணவ கொலை சென்னையில. பிப்ரவரி மாதம் சென்னையில இது இரண்டாவது ஆணவ கொலை. நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, சென்னையில இருக்கிறவங்க யாரு? இப்ப நம்ம கிராமப்புறங்கள்ல வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, கிராமங்கள் வந்து ஜாதி வாரியா இருக்கும். இது ஊரு, இது காலனி, சாதி வாரியான சுடுகாடு இருக்கும், ஜாதி வாரியான கோவில் இருக்கும், அங்க தீண்டாமை இருக்கும், ரொம்ப ஆர்கனைஸ்டா இருக்கு. இங்க நகர்ப்புறங்கள் என்ன பண்றான்னாக்கா அதுக்கான வாய்ப்பு இல்லை. இங்க கிராமப்புறங்கள் மாதிரி அங்க வந்து வீதிகள் இல்லை.
ஓகே.
அது வந்து எல்லாரும் புழங்குற ஒரு இடமா இருக்கு. அது ஸ்ட்ரக்சர் வைஸ் இல்லையே தவிர மைண்ட் வைஸ் அவன் பாத்தீங்கன்னா அவன் ஜாதி தான் உள்ள இருக்கு. எல்லாருக்கும் வந்து ஜாதி என்பது ஏதோ ஒரு கட்டமைப்பு தேடுறாங்க. ஜாதி என்பது வந்து என்னன்னாக்கா மைண்ட் செட். நீ என்ன படிச்சிருந்தாலும் அவனுக்கு வந்து திருமணம் வருகிற போது அவன் என்ன பண்றான், என் ஜாதியில தான் பொண்ணு வேணுன்றான். ஏன் சென்னையில வந்துட்டு உங்களுக்கு சைவத்துக்கு உள்ளவங்களுக்கு தான் வீடு கொடுக்குறேன்றான் பாருங்க. அது நீங்க சாதாரணமா அது அசைவம் சைவம் நம்ம பிரிச்சு பாக்குறோம், அப்படிலாம் கிடையாது. அந்த அசைவம் சைவன்ற அந்த பாலிடிக்ஸ்குள்ள ஜாதிங்கிற பாலிடிக்ஸ் உள்ள ஆழமா இருக்கு. அதுதான் காரணம்.
சோ இப்ப வந்து கிராமப்புறங்கள்ல தான் நம்ம அதிகமா இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் ஆகட்டும், இந்த மாதிரி கொஞ்சம் கொடூரங்கள்லாம் கிராமப்புறங்கள்ல பார்த்துட்டு வந்தோம். இப்போ சென்னையோட முக்கிய நகரங்கள்லயே இந்த மாதிரி கொலைகள் நடக்கிறது, சிட்டிக்குள்ளேயும் ஜாதி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
இல்ல சிட்டிக்குள்ள ஜாதி, அதுதாங்க நான் சொல்றேன். மறுபடியும் சொல்றது என்ன அப்படின்னா, அமெரிக்காவையே இங்கிருந்து போறோம், ஜாதி தூக்கிட்டு தானே போறான். எத்தனை
சோ எங்க போனாலும் இந்த ஜாதியை எடுத்துட்டே போயிடுறாங்க இல்லையா?
இந்தியர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஜாதி இருக்கும். எங்கெல்லாம் ஜாதி இருக்குதோ அங்கெல்லாம் இந்தியர்கள் இருப்பாங்க. இது அடையாளம். இவன் என்ன படிச்சாலும் சரி, இவனுக்கு வந்துட்டு 1000 அறிவு இருந்தாலும் சரி, லாங்குவேஜ் படிச்சாலும் சரி, இங்கிலீஷ் படிச்சாலும் சரி, ஸ்கில் படிச்சாலும் சரி, என்ன இருந்தாலும் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகும்போது என்ன பண்றான், அந்த ஜாதி எங்க அழுக்க தூக்கிட்டு போறான். அதை அவனுக்கு வந்து என்ன பண்றான்னா அது ஊட்டு விட்டுறான். ஜாதி என்பது என்னன்னாக்கா நம்ம அடையாளம், குலப்பெருமை. என்ன அடையாளம் என்ன குலப்பெருமைன்னு கேட்கிறேன் நானு. நீங்க ஒருத்தன் மேல ஒருத்தன் கீழே அப்படின்னு ஒரு இடம் வருது பாருங்க. அந்த இடம் அது அயோக்கியத்தனமான இடமா இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப நம்ம பேசுறோம் இல்ல, டிஃபரன்ஸ் வந்துங்க நேச்சர், டிஸ்கிரிமினேஷன் தான் கொடுமையானது. ஒருத்தன் கருப்பா இருக்கலாம், ஒருத்தன் சிகப்பா இருக்கலாம், ஒருத்தன் ஆணா இருக்கலாம், ஒருத்தன் பெண்ணா இருக்கலாம், ஒருத்தன் ஏழையா இருக்கலாம், ஒருத்தன் பணக்காரனா இருக்கலாம், ஒருத்தன் இந்துவா இருக்கலாம், ஒருத்தன் முஸ்லீமா இருக்கலாம், எவனா இருந்துட்டு போட்டு நம்ம நாட்டுல. ஒருத்தர் பிரதமரா இருக்கலாம், ஒருத்தர் தூய்மை பணியாளரா இருக்கலாம். இது வந்து நேச்சர் டிஃபரன்ஸ். ஆனா நான் வந்து சிகப்பா இருக்கிறன்ற காரணத்துக்காக கருப்பா இருக்கிறோம்னு அயோக்கியன்னு பாக்குறது, நான் இந்த ஜாதியில பிறந்தேன்றதுக்காக மற்ற ஜாதியில மட்டமா பாக்குற ஒரு போக்கு இருக்கு பாருங்க. இது பேர் அயோக்கியத்தனம் இல்லையா? இவன் ஜாதியை எடுத்துக்கிட்டு போறான் அப்படின்னாக்க என்ன காரணம் அப்படின்னாக்க, இந்த ஹோலி திங்ஸ் ஒன்று இருக்கு பாருங்க, இந்த புனிதப்படுத்துறதுன்றது. அவன் என்ன பண்றான், அவன் இங்க இருந்து போறான், எடுத்துட்டு போறான். அவன் போகும்போது இந்த சாதி என்ற மூட்டு என்ன படிச்சிருந்தாலும் இந்த அழுக்கு வந்திருந்தா இல்லையா? ஏன் பெரிய பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனிக்குள்ளேயே நடக்குது. அதை பத்தின டிஸ்கஷன்லாம் வந்து அமெரிக்கா மாகாணத்துல ஜாதி ஒழிப்புக்குன்னு இப்ப பில்லுலாம் அவங்க அவங்க இதுல வந்து பாஸ் பண்ணிருக்காங்க அவங்க அசம்பிளில. அதெல்லாம் போயிட்டு இருக்கு. சூப்பர். இப்ப சென்னையில ஏன் எப்படி இது கிராமப்புறங்கள், கிராமப்புறம் சென்னையில இருக்கிறவங்க யாரு? கிராமத்தான் தானே. அங்கிருந்து வந்து செட்டில் குடியே இருக்கிறான். என்னமோ சென்னையில இருந்தே அவங்க பிறந்து வளர்ந்துருக்கானுங்களா? இவன் யாரு நான் கேட்கிறேன். அந்த வெட்டினானே அவன் ஆர்ஜின் எங்கவா இருக்கும்? எங்க தக்க இருக்கும்? நான் என்ன சொல்றேன், இங்க வந்து அவனுக்கு அவ்வளவுதான். இந்த இது என்ன ஜாதி என்ன புத்தி இதெல்லாம் வந்து அவன் தேடுறான். சோ இதுதான் வந்து அவனுக்கு காரணம். ரெண்டாவது, பொண்ணோட உடம்ப அவன் எப்படி பாக்குறான்னா சாதியினுடைய தூய்மை நிறுவனமா பாக்குறான். என் பொண்ணுக்கு என் ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் ஜாதி காப்பாற்றப்படுது என்கிற மித்து இருக்கு. அதனாலதான் இந்த கொலைகள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து கணக்கெடுத்து பாத்தீங்கன்னாக்க, போன வருஷம் 2023 ஏப்ரல் மாசம் 23ஆம் தேதி லோக்சபால ஒரு கேள்வி நேரத்துல ஒரு இது சப்மிட் பண்றாரு சென்ட்ரல் மினிஸ்டர். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டுல வந்து 2017ல இருந்து 2021 வரை 5 வருஷத்துல 3 ஆணவ கொலை தான் நடந்திருக்கிறதா ஒரு கணக்கு சொல்றாங்க. நாங்க எடுத்த டேட்டால 28 ஆணவ கொலை இருக்கு. 28 ஆணவ கொலைன்றது நான் சொல்றது வந்து 3 வருஷத்துல, லாஸ்ட் 3 இயர்ஸ் தமிழ்நாட்டுல மட்டும் சொல்றேன்.
தமிழ்நாட்டுல மட்டும்.
அதாவது நாங்க எடுத்த ஆணவ, நாங்க ஃபாலோ பண்ண ஆணவ கொலை, எங்களுக்கு தெரியாத பல ஆணவ கொலை உள்ள இருக்கலாம். சராசரியா நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல வந்துட்டு சராசரியா ஒரு மாதத்துக்கு வந்து 2ல இருந்து 3 சாதி ரீதியான ஆணவ கொலை. நான் மத்த ரீசன் ஆணவ கொலையெல்லாம் அதை கணக்குல வச்சுக்கல. இப்ப வந்து ஆணவ கொலைன்றது ஒரு பெரிய ஒரு ப்ராட் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் அந்த மீனிங் இருக்கு. அது வெறும் not only cost, அது ரிலிஜியஸ் இருக்கு, இன்டர்செக்ஷனல் இஷ்யூ இருக்கு, அந்தஸ்து இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, ரேஸ் இருக்கு, அதுக்கான காரணங்கள் சொல்ல வரேன், பொறுப்புகள் இருக்கு. இது எல்லாம் பல காரணங்கள் அதுல அதுக்குள்ள அடங்கி இருக்கு. அது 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 ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து இது மேல் சாவினிசம் என்று சொல்லக்கூடிய பேட்ரியார்கி சிஸ்டம் உள்ள இருக்கு. ஆனா நம்ம பேசுறது காஸ்ட் பேஸ்ட் honour killing மட்டும் தான் பேசுறோம். இன்டர்நேஷனல் டெபினேஷனுக்குள்ள அவனுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல ரொம்ப டீடைல்டா இருக்கு, ரொம்ப ப்ராட் பெர்ஸ்பெக்டிவ் அவன் கொடுக்குறான். சோ நம்ம காஸ்ட் இப்ப தமிழ்நாட்டுல வந்து கணவன்மார்களால் மனைவிமார்கள் கொலை செய்யப்படுறது மட்டும் வருஷத்துக்கு 100ல இருந்து 120 கொலை நடக்குது. சந்தேகப்பட்டு கொலை பண்றான். இதுவே என்ன பொறுத்தவரை ஆணவ கொலை தான் சொல்லுவேன் நான். அப்படி என்ன உனக்கு சந்தேகம்? ஒரு ஒரு வாழ்ற ஒரு மனைவியை பார்த்து உனக்கு அவ்வளோ அவ்வளோ கீழ்த்தனமான புத்தியோட அந்த ஒய்ஃபை கொலை பண்ற அதிகமா தமிழ்நாட்டுல அவ்வளவுதான் நடக்குது. என்ன நீங்க பெரிய ப்ரோக்ரசிவான ஸ்டேட்னு பேசுறோம்.
வாழ்ற துணையே என்ன பண்றான், கொடூரமான முறையில கொலை பண்றதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்ப காஸ்ட் பேஸ்ட் ஆணவ கொலை என்பது கூட 2லிருந்து 3 நடக்குது. இது போக நிறைய மறைச்சிருவான். இளம்பெண் வயிற்று வலியால் தற்கொலை, காதல் விவகாரம், மனமுடைந்து தற்கொலை இப்படின்னு வருகின்ற செய்தி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து அது உள்ள எல்லாமே அது இருக்கு. இதை சாரம் எடுத்துக்க முடியாது.
அப்ப உண்மையான செய்திகள் வர்றதில்லை அப்படின்னு சொல்றீங்களா?
இப்போ ஒருத்தர் பொண்ணு தூக்குல தொங்குறா, தூக்குல தொங்குறாளா தொங்க வைக்கப்பட்டாலும் கேள்வி இருக்குல்ல, எப்படி கண்டுபிடிப்பீங்க? எடுத்து கையில எடுத்து மாட்டி தொங்க வச்சாலும் வச்சுங்க, போஸ்ட்மார்ட்டத்துல என்ன தெரிய போகுது? இவன் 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 எடுத்து இவன் கையில மாட்டினானா தெரியும். விஷத்தை போஸ்ட் பண்ணி கொடுக்குறான், அவன் அண்ணங்காரன் போஸ்ட் பண்ணி கொடுத்தான்றது என்ன போஸ்ட்மார்ட்டம் தெரியுமா? இந்த விஷத்தை குடிக்கிறது, தூக்குல தூங்குறது எல்லாமே பயங்கரமான ஒரு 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 பிளான் சொல்றேன் நான். இப்ப தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க லவ் அஃபேர் மர்டர் இருக்கு பாருங்க.
ஓகே
லவ் அஃபேர் மர்டரே கிட்டத்தட்ட 120 நடக்குதுன்றான் பெரிய காதல் விவகாரமான கொலைகள். இப்போ 17 கிட்டத்தட்ட வந்துட்டு 3500 தற்கொலை நடக்குது தமிழ்நாட்டுல அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த 3500 தற்கொலையில 17 விழுக்காடு லவ் அஃபேர் சூசைடுன்றான். இது ஆணவ கொலைகள் மட்டும் இல்லை, ஆணவ தற்கொலைகளும் இருக்கு, ஆணவ ரீதியான குற்றங்களும் இருக்கு. ஸோ இதை வந்து ஒரு பிராட் பெர்ஸ்பெக்டிவ்ல ஹானர் ரிலேட்டட் கிரைம்ஸ் தான் பார்க்கணும். இதை வேற ஒரு ஆணவ கொலை அப்படின்ற மட்டும் இதை பார்த்துட முடியாது. நான் 2022 செப்டம்பர் மாசம் சிஎம் பார்த்து ஒரு டிராஃப்ட் கையில கொடுத்துட்டு வந்தேன்.
ஓகே
ஆணவ கொலைக்குன்னு ஒரு தனி சட்டம் ஏற்ற சொல்லி நான் ஒரு ஒரு நேஷனல் லெவலில் ஒரு கேம்பெயின் லீட் பண்ணேன். கிட்டத்தட்ட 16 ஸ்டேட்ல அங்க இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்டோட உட்காந்து அதுல டெல்லி, தமிழ்நாட்டில் 2 கன்சல்டேஷன் நடத்தணும். நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், குஜராத், மகாராஷ்டிரா, ஒரிசா, யூபி இங்கெல்லாம் இங்க நடத்தி, பீகார் இங்கெல்லாம் நடத்தி ஒரு டிராஃப்டை ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 25 பக்கம் கொண்ட ஒரு டிராஃப்டை வந்து அவர் சிஎம் கையில கொடுத்து நீங்க ஒரு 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 சட்டமா ஆயிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பட் இன்னும் அது கடப்பில தான் கிடக்குது. இப்ப பிஜேபி அரசாங்கமும் ஓரளவும் செய்யல, காங்கிரஸும் பிறகு கத்திக்கிட்டு தான் இருக்கும் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுங்க. 2018 அவங்க இவங்க நம்ம சுப்ரீம் கோர்ட் சக்தி வாகினி கேஸ்ல சொல்றாங்க, இது மாதிரி ஆணவ கொலைக்கென்று மிக விரைவாக சட்டம் இயற்றப்பட வேண்டும். கவர்மெண்ட் கேட்டுக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுவரை இந்த கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கன்றதான் அவங்க கொடுத்த 20 கைட்லைன்ஸ். ஒவ்வொரு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் எங்கெல்லாம் இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடந்திருக்கோ அந்த அந்த விக்டிமுக்கு த்ரெட் இருந்துச்சுன்னா இவங்களாவே கண்டுபிடிக்கணுன்றான். யாராவது சொல்லணும்னு கூட சொல்ல அந்த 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 இதுல கைட்லைன்ஸ்ல அந்த அந்த உத்தரவுல. இந்த கேஸ்ல கூட pallikaranai கேஸ்ல கூட அவங்களா ஸ்டேஷன் போய் சொல்லி இருக்கிறாங்க.
சொன்னதுலேயும் இவ்வளவு கோட்டையை விட்டுட்டு பண்றாங்கன்னா அப்ப எவ்வளவு. நான் திருப்பி லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிக்கு ஆணவ கொலை சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவ் இல்லைங்க. அது குறிப்பாக வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்கான த்ரெட் இருக்கு பாருங்க, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்று தெரியல. ஆனால் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிக்கு ட்ரைனிங் கொடுன்னு பல முறை சொல்றோம் நம்ம. அதை வந்து அவங்க காதுல வாங்கிக்கல. ரெண்டாவது விமலாதேவி
ஓகே, பயிற்சி இல்லாம தான் இருக்காங்க இல்லையா?
இல்லைங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம மதுரை பெஞ்சில் 2016 விமலாதேவி கேஸ்ல வந்து உத்தரவு போடுறாங்க. தமிழ்நாட்டுல வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இன்டர்காஸ்ட் மேரேஜ்க்கு கப்புளுக்கு ஏதாவது ஆபத்து இருக்குன்னா காவல்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, சமூக நலத்துறை மூன்றும் சேர்ந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்கு ப்ரொடெக்ஷனுக்குன்னு ஒரு செல் ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு தான் ஆர்டர். அப்படி இருக்குன்றதை இவங்க 2019 வந்து ஹைகோர்ட்ல போய் எவிடன்ஸ் ரிப்போர்ட்டை ஒரு டேட்டா பார்த்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் சுவமோட்டோ கேஸ் எடுத்தாங்க. அப்ப கவர்மெண்டே போய் நாங்க வந்து செல் ஃபார்ம் பண்ணிருக்கோம்னு சொல்லி எல்லாம் அறிக்கை கொடுத்தாங்க. ஆனா நாங்க ஆர்டிஐல கேட்கும்போது 3 டிஸ்ட்ரிக்ட்ல தான் ரிஜிஸ்டர் கூட மெயின்டைன் பண்ணிருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இல்ல, தமிழ்நாட்டில் இப்ப கூட இல்ல. ஆனா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்கு. அந்த ஆர்டர் விமலாதேவி கேஸ்ல மட்டும் இல்ல, சக்திவாகினி கேஸ்லயும் என்ன பண்றாங்கன்னா அந்த முக்கியமான ப்ரொவிஷனான அந்த செல்லை வந்து அவங்க இந்த உத்தரவு வந்து உள்வாங்கிக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டும் அந்த உத்தரவு போட்டிருக்கு. பட் தமிழக அரசு வந்து அதை செயல்படுத்தல.
சோ இப்போ வந்து தமிழ்நாடு அரசு இந்த ஆணவ படுகொலைகளுக்கு என்ன மாதிரியான தீர்வு எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? அது என்ன மாதிரியான தீர்வா இருக்கும்? எப்படி இதுக்கு முடிவு கட்டலாம்?
ஒரு விஷயம் வந்து என்னன்னாக்காங்க, இது வந்து ஒரு நிறைய விழிப்புணர்வு தேவை. பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல, பஞ்சாயத்துல, கிராமங்கள்ல. ஏன்னாக்க அவங்கவுங்க வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு ஒரு பொண்ணுக்கு இந்த வயசாச்சு, பையனுக்கு இந்த வயசு ஆயிடுச்சுன்னா அவங்க வாழ்க்கையை தீர்மானிச்சுக்கலான் இருக்கு. லதா சிங் வெர்சஸ் யூபி என்கிற வழக்குல வந்து இந்து திருமணம் சட்டம் சாதி மறுப்பு திருமண சட்டத்துக்கு, சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிரானது இல்லைன்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. Asha Ranjan versus UP, Vikesh Yadav versus Bihar போன்ற வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண்ணுடைய திருமண செய்யும் உரிமையில வந்து யாரும் குறுக்கீடு செய்யக்கூடாதுன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு. பல தீர்ப்புகள் இருக்கு, 60 தீர்ப்புகள் இருக்கு. உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றங்களை நாங்களே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். கிருஷ்ணா மாஸ்டர் வெர்சஸ் யூபி என்கிற வழக்குல கூட ஆணவ கொலையில் ஈடுபடுறவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கலான்ற அளவுக்குலாம் தீர்ப்பு இருக்கு. நான் என்ன சொல்றேன், கவர்மெண்ட் வந்து இது வந்து அவங்க அவங்க இண்டிவிஜுவல் சாய்ஸ், அதுல ஒரு பர்சனல் டிசிஷன்ல நம்ம தலையிட முடியாது என்கிற ஒரு விழிப்புணர்வை பரவலாக கொண்டு போகணும். இது முக்கியமானது. ரெண்டு, சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த 20 கைட்லைன்ஸ் இவங்க வந்து தீவிரமா ஃபாலோ பண்ணணும். சீஃப் செக்ரட்டரியும் டிஜிபியும் சேர்ந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ்க்கான த்ரெட்டை பத்தின ஒரு மானிட்டரிங் மெக்கானிசம் சிஸ்டத்தை உருவாக்கணும். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி இன்டர்காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்கான இந்த ப்ரொடெக்ஷன் செல் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்றதை வந்து இவங்க உருவாக்கணும். தனிச்சட்டம் ஏற்றணும்.
ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சாரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்போ ஏற்றிட்டு போகுது. நீங்க தானே சமூக நீதி அரசு மாடல் அரசுலாம் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இவ்வளவு சொல்ற நீங்க ஒரு ப்ரோக்ரஸிவான ஸ்டேட்னு சொல்றீங்க, ஏன் ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் வந்து கேட்டலாம்ல? இதெல்லாம் வந்து இப்ப நம்ம முன்னாடி செய்ய வேண்டிய ரொம்ப எளிய காரியமா நான் பார்க்கிறேன்.
ஓகே, இப்போ பட்டியலின மக்களுக்கு எதிராக தான் நிறைய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இருந்து தான் பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதுக்கு காரணம் என்ன? இதுதான் உண்மையிலேயே நடந்துட்டு இருக்குதா?
கடந்த 2 ஆண்டு திமுக ஆட்சி வந்து தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுப்பதில் தோத்து போயிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அது வேங்க வயலா இருக்கட்டும், நாங்குநேரியா இருக்கட்டும், இப்ப நடந்த பல்லவரம் எம்எல்ஏ அந்த ரேகா கேஸா இருக்கட்டும், மேற்பாதி கிராம இஷ்யூவா இருக்கட்டும், பல இது நடந்திருக்கு. ரெண்டாவது திமுக ஆட்சியில் எப்படி நான் பாக்குறேன் அப்படின்னா, ஹீனஸ் கிரைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு நடைபெறக்கூடிய குற்றங்கள்லேயே கொடூர குற்றங்கள் ஒன்று இருக்கும். அந்த கொடூர குற்றங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இப்ப எஸ்சிஎஸ்டி வழக்கு வந்து சராசரியா வந்து 1200 1400 தான் ஃபைல் ஆகும். கடந்த ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1800 2000 கிட்ட வழக்குகள் ஃபைல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த எஸ்சிஎஸ்டி கேஸ் அதிகமாக ஃபைல் ஆகுறதுனால வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. சட்டங்கள் வந்து ரொம்பவும் அப்பனா போலீஸ் துறை வந்து அதிகமாக வழக்கு ஃபைல் பண்ணப்படுதுன்னு ஒரு பாசிட்டிவான நோட்டு இருக்கு, இதுல நான் மறுக்கல. ஆனால் அதை கடந்து குற்றங்கள் ஏன் அதிகமா இருக்குன்றதான் கேள்வி. ரெண்டாவது வந்து ஜாதி உணர்வு வந்து ரொம்ப மேலோங்கி கிடக்கு. குறிப்பா திமுகவுடைய ஆளுங்கட்சியினுடைய அந்த அந்த முக்கியமான மாவட்ட செயலாளர் மனநிலையில் எல்லாமே அந்த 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 காஸ்ட்ன்ற ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ராங்கா ஊறி போயிருக்கு. அது உடைக்கிறதுல தோத்து போயிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ இது எல்லாமே இருக்கு. இது அதனால இதை வந்து ஜாதி வெறும் நாங்க ரெட்டமலை சீனிவாசனுக்கு செலவு வைக்கிறோம், மண்டபம் கட்டுறோம், ஒரு 5 கோடி ஒதுக்கி அம்பேத்கருக்கு இதை புக்கை டிரான்ஸ்லேஷன் பண்றோம், இதெல்லாம் இந்த யானை பசிக்கு சோழபுரி போடுற மாதிரி இதெல்லாம் ஒரு கவர்ச்சிகரமான விஷயம். அதெல்லாம் செய்ய யாரும் நான் வேணாம்னு சொல்ல வரல. ஆனால் உண்மையாலுமே அப்படி பார்த்தா 5 வருஷத்துல லாஸ்ட் 5 இயர்ஸ்ல 10,000 கோடி வந்து செலவிடப்படாம இருக்கு. எஸ்சிஎஸ்டிக்கு ஒதுக்கின ஃபண்டை செலவிடாம இருக்கு. சும்மா இதெல்லாம் வந்து ஏமாத்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஸ்கீமை வந்து கவர்ச்சிகரமா போடுறாங்க. நான் திருப்பி சொல்றேன், ஒரு அரசாங்கம், மாநில அரசாங்கத்தின் கடமை இது. நான் ஒரு பாலிசிலாம் நான் கிரிட்டிசைஸ் பண்ணல, அவங்கவுங்க பாலிசிஸ் ஒரு கட்சிக்குன்னு கொள்கை அதுக்குள்ள நான் போக முடியல. ஆனால் ஒரு நிர்வாக ரீதியாவது நீங்க என்ன பண்ணணும், இதை வந்து இருக்கணும். நிறைய எஸ்சிஎஸ்டி வழக்குகள், பல வழக்குகள் காவல் நிலையத்துல பெண்டிங்கா இருக்கு, நீதிமன்றத்துல சார்ஜ் ஷீட் போடாம பெண்டிங்கா இருக்கு, பல வழக்குகள் வந்து நிலுவையிலேயே இருக்கு நீதிமன்ற ட்ரையல்ல. ஸோ இந்த மாதிரியான அந்த ஒரு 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 கிரிமினல் ஜஸ்டிஸ் ப்ராசஸ் இருக்கு பாருங்க, அதுல கேப்ஸ்லாம் வந்து உடனே கண்டுபிடிச்சு அதை வந்து களைவதற்கான செயல் திட்டங்களை இன்னும் அவங்க வந்து வீரியமா செயல்படணுன்றதான் நம்ம வைக்கிற குற்றச்சாட்டா பார்க்கிறோம்.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றிங்க.